இன்றைய மன்னா. பழையதை நிராகரித்து புதியதில் கொண்டுவருதல். வேத வசனங்கள். மத்தேயு 3:3. கர்த்தருடைய வழியை ஆயத்தம் பண்ணுங்கள், அவருடைய பாதைகளை நேராக்குங்கள் என்று வனாந்தரத்தில் கூக்குரலிடுகிறவனின் குரல் என்று ஏசாயா தீர்க்கதரிசியின் மூலம் உரைக்கப்பட்டவன் இவனே. மத்தேயு 3:4. இந்த யோவான் ஒட்டக உரோமத்தாலான உடை அணிந்து தன் அரையில் தோட்கச்சை கட்டியிருந்தான். வெட்டுக்கிளிகளும் காட்டுத் தேனும் அவனுடைய உணவாக இருந்தன. ஊழியத்தின் வார்த்தைகள். மதம் மற்றும் கலாச்சாரத்திற்கு முற்றிலும் முரணான விதத்திலும் இரண்டிற்கும் வெளியேயும் வாழ்வதன் மூலம் யோவான் தனது ஊழியத்தை நிறைவேற்றினான். மத்தேயு 3:4 கூறுகிறது, யோவான் ஒட்டக உரோமத்தாலான ஆடையையும் அரையில் தோட்கச்சையையும் கட்டியிருந்தான். அவனுடைய உணவு வெட்டுக்கிளிகளும் காட்டுத்தேனுமாக இருந்தன. நியாயப்பிரமாணத்தின் விதிமுறைகளின்படி ஒரு ஆசாரியனாகப் பிறந்த யோவான் முக்கியமாக மெல்லிய துணியாலான ஆசாரிய ஆடையை அணிந்திருக்க வேண்டும். மேலும் அவன் முக்கியமாக மெல்லிய மாவு மற்றும் தேவனுக்கு அவரது மக்கள் செலுத்திய பலிகளின் இறைச்சியால் ஆன ஆசாரிய உணவை சாப்பிட்டிருக்க வேண்டும். இருப்பினும் யோவான் முற்றிலும் வேறுவிதமாகச் செய்தான். அவன் ஒட்டக உரோமத்தாலான ஆடையையும் தோட்கச்சையையும் அணிந்திருந்தான். மேலும் வெட்டுக்கிளிகளையும் காட்டுத்தேனையும் சாப்பிட்டான். இவை அனைத்தும் நாகரிகமற்றவை, பண்படுத்தப்படாதவை மற்றும் மத விதிமுறைகளின் படியானதல்ல. ஒரு ஆசாரிய நபர் ஒட்டக உரோமத்தை அணிவது மத எண்ணத்திற்கு மிகவும் கடுமையான அடியாகும். ஏனெனில் ஒட்டகம் லேவிய விதிமுறைகளின் கீழ் அசுத்தமாக கருதப்பட்டது. கூடுதலாக, யோவான் ஒரு நாகரீகமான இடத்தில் வாழவில்லை, ஆனால் வனாந்தரத்தில் வாழ்ந்தான். இவை அனைத்தும் அவன் மனித கலாச்சாரத்துடன் கலந்த ஒரு வகையான மதத்தில் விழுந்த பழையேற்பாட்டு காலகட்டத்தை முற்றிலுமாக கைவிட்டுவிட்டான் என்பதை குறிக்கிறது. கிறிஸ்து மற்றும் ஜீவ ஆவியால் மட்டுமே கட்டியமைக்கப்பட்ட தேவனின் புதிய ஏற்பாட்டு பொருளாட்சியை அறிமுகப்படுத்துவதே அவனது நோக்கமாக இருந்தது. ஆமென்.